Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த செயற்குழு கூட்டியிருந்தா பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கல. அந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் மாதிரி தான் சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்கிற முறையில் இரண்டு செயற்குழு கூட்டத்தையும் ஒரு பொதுக்குழு கூட்டத்தையும் பார்த்தீங்கன்னா அதிமுக வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டி காமிக்கணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் அதனால தான் செயற்குழு கூட்டியிருக்காரு. அந்த செயற்குழு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் தலைமையில் ஸோ நடந்தா சொல்கிறாங்க. அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இருந்து தான் நடந்தா சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயும் சிக்கல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயற்குழு கூட்டத்தை நிறைவேற்றி முடிச்சிருக்கோம், இந்த மாதிரி தீர்மானங்கள் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிச்சிருந்தாலுமே ஓபிஎஸ் ஆதரவு இருந்த புகழேந்தி என்ன சொல்லியிருக்காரு, அவர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாருங்க. இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் வழக்கில் அந்த மனுவில் அப்படி தான் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அவசர செயற்குழு கூட்டத்தில் நடத்தின தீர்மானங்களை ஏற்றக்கூடாதுன்ற மாதிரி ஒரு புகார் மனுவையும் அடிச்சிருக்காது. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கியிருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச like, share, subscribe. Thanks for வாட்சிங்.